இந்த மரம் நாட்டு அத்தி மர பழம். இதை பிடுங்கிட்டு போய் நம்ம எப்படி வீட்டில் வந்து பதப்படுத்திக்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த வீடியோவை வாங்க, உள்ளே வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா இது வந்து அத்திப்பழம், நாட்டுப்பழம். இதை வந்து நம்ம எப்படி பாடம் பண்ணுறதுன்றது இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பறிச்சிருக்க பழத்தில் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி காம்பு மாதிரி இருக்கும். இந்த காம்பை நல்லா இப்படி எடுத்துடணுங்க. அதுக்கடுத்து நம்ம எல்லாத்தையும் பிச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிறணும். இந்த கையளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா உப்பு கரையிற வரைக்கும் கலக்கிக்கோங்க. கலக்கி உப்பு போட்டு இந்த தண்ணியில் நல்லா நம்ம கலக்கிட்டோமாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கழுவிட்டோம். இதை ஒரு தட்டில் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ தண்ணி சூடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பழத்தை எடுத்துகிட்டு போய் அந்த தண்ணியில் போட்டு அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இப்போ நம்ம தண்ணி காய வச்சுருக்கோம். சிம்மில் தான் வச்சுருக்கோம் அடுப்பை. இந்த பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் கையை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பழத்தை அள்ளி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா பழமும் அள்ளி போட்டுட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கரண்டியை வச்சு லைட்டாக ஒரு நாலு நிமிஷத்துக்கு வரைக்கும் இப்படி லைட்டாக கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கலர் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
பாருங்கள், இப்போ இந்த சுடுதண்ணியில் போட்டுட்டோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறுது பாருங்கள். ஒரு நாலஞ்சு தடவை கிண்டி விடுங்க. நாலு நிமிஷம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, நிறம் மாறிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் இப்படி வடிகட்டி இப்படி எடுத்துக்கணும் பார்த்தீங்களா. இப்போ எல்லாத்தையுமே எடுத்துட்டோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு பார்ப்போம். பாருங்கள், ஃபேன் காற்றுல இந்த மாதிரி ஆற வச்சுருங்க.
இப்போ ஆறுன அத்திப்பழத்தை வந்து நம்ம பிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். பிச்சு வச்சு நம்ம மொட்டை மாடியில் கொண்டு போய் வச்சிட்டோம்னா அது நல்லா காஞ்சிரும் வெயிலுக்கு. காஞ்ச பிறகு எப்படி இருக்குது என்னன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பார்ப்போமா இனி அதை.
இங்கே பாருங்கள், காலையில் நம்ம காய வச்சுட்டு போனோம்ல, பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. இதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம வந்து இன்னும் நல்லா பாலில் இந்த மாதிரி ஆற்றி குடிச்சிக்கிறோம்.